சென்னையிலிருந்து அறுபது கல் தொலைவில் அமைந்துள்ள சிவபுரம் ராசராச சோழனால் கட்டப்பட்ட இராசராசேச்சரமுடைய மகாதேவர் கோவில். சென்னையிலிருந்து பேருந்து மூலமாக அரக்கோணம் செல்லும் வழியில் பேரம்பாக்கம் மற்றும் தக்கோலத்திற்கு நடுவே சிவபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து இருநூறு மீட்டர் நடை தூரத்தில் அமைந்துள்ளது இந்த சிவன் கோவில். ஒரு கோவிலுக்கே உரித்தான அனைத்து லட்சணங்களுடன் காணப்படும் கற்கோவில் எனப்படும் திருக்கற்றளி. விநாயகப் பெருமான், தட்சிணாமூர்த்தி, ஆதியும் அந்தமும் இல்லாத பெருஞ்சோதியன் என்று அழைக்கப்படும் லிங்கோற்பவர், நான்முகன், நின்ற கோலத்தில் காணப்படும் மோகினி வடிவ துர்க்கை மற்றும் சண்டிகேஸ்வரர் சிலை உருவம் நாம் பார்த்து வியக்கும் வகையில் அழகோடும் தெளிவோடும் பெருந்தச்சர்களால் படைக்கப்பட்டுள்ளது. நன்றி.